ஒரு நாய் என்ன செஞ்சா அதுக்கு என்ன அர்த்தம்?
குட்டி வந்து சாக்கடையில் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை காப்பாற்றணும் அப்படின்னுச்சுன்னா என்ன பண்ணும்? ஊ ஊ ஊ அப்படி முக்கும்.
ஓ.
முக்கிய வந்து ஹெல்ப் கேட்கும். அதே அக்ரஸிவா கோவமா இருந்துச்சுன்னா உர் அப்படி உருமும்.
அதே மாதிரி அது டாக்ஸ் எப்போதுமே ஒன்றே ஒன்று சார், ஃபஸ்ட்டு பேசிக் இது வந்து டாக் சேஸ் பண்ணும்போது ஓடாமல் கிராஸ் ஹேண்ட்ஸ் வச்சு ஃபேஸை டேர்ன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா காலை வந்து ஸ்மெல் பண்ணிட்டு டாக் போயிடும்.
அவங்க வால் வந்துட்டு இன்வெர்ட்ஸாக அவங்களோட அப்டமனுக்கு இன்வெர்ட்ஸாக மடிஞ்சு போகுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு அவங்க நம்மளுக்கு சப்மிசிவாக இருக்கிறாங்க, அப்படி இல்லைன்னா பயமாக இருக்கிறாங்க. இது ரெண்டு இருக்கும். அந்த சமயம் don't take risk, கொஞ்சம் விலகி வந்துடுறது நல்லது.
ஸோ அப்போ கம்ப்ளீட்டாலாம் புரிஞ்சுக்க முடியாது, ஓரளவு அனுமானிக்கலாம்.
ஆ
சார், நான் ஒரு டாக் ட்ரைனர். நீங்கள் சொல்கிற எல்லா கேட்டகரியும் எல்லா டாகுக்கும் செட் ஆகாது.
ம்.
டெய்ல் வேகிங்கில் இருக்க டாகும் பைட் பண்ணும், டெய்ல் அண்டரில் இருக்க டாகும் பைட் பண்ணும். இதை ரீட் பண்ண தெரிஞ்சால் மட்டும் ஒரு ட்ரைனரால் அதை ரீட் பண்ண தெரியும், மற்ற பப்ளிக் பீப்புளால் ரீட் பண்ண கண்டிப்பாக முடியாது, கஷ்டம்.